Hi dudes, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Ramadan மாதம் வந்துருச்சு. Ramadanனால என்ன சிறப்பு? நோன்பு கஞ்சி தான். அந்த நோன்பு கஞ்சி எப்படி நம்ம சிம்பிளாக செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கத்தாரில் ஹவுஸ் டிரைவராக இருக்கோம். நம்ம ரூமில் ஒரு அஞ்சு பேர் இருக்கோம். அஞ்சு பேருக்கு தேவையான அளவில் ரூமில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக ஒரு நோன்பு கஞ்சி காய்ச்ச போகிறோம். நம்ம அன்றைக்கி தேங்காய் பால் மட்டும் ஊற்றி ஒரு சிம்பிளான நோன்பு கஞ்சி செய்வோம். அரபு நாடுகளில் வேலை பார்க்குறவங்க என்னதான் விதவிதமான ஃபுட்டு கிடைச்சாலும் நோன்பு கஞ்சி இல்லாமல் நோன்பு திறக்கிறது ஒரு செட்டே ஆகாது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம் எப்படி செய்யலாம். டிரைவர் ரூமும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிச்சனை பாருங்க, நம்ம கிச்சன், இந்த கிச்சன்லாம் செய்ய போகிறோம். ரூமுக்குள்ளே இருக்கும். ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னங்கிறத சொல்கிறேன். டிரைவர்ஸ் கிச்சன்லாம் கொஞ்சம் ரூமுக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அரிசி, கொண்டக்கடலை, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பெல்லாம் ஒரு மூணு டு ஒரு நாலு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருங்க. நம்ம அஞ்சு பேருங்கிறதுனால இந்த பவுலில் இந்த பவுல் அளவுக்கு ஒரு முக்கால் கப்பு போட்டிருக்கோம் அரிசி. நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. பச்சரிசி தான் இருக்குது. அப்புறம் அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் வெட்டி வச்சுருக்கோம். ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு ஆஃப் கேரட்டு, தக்காளி, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை போடுறது நல்லது, இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி, ஒரு நாலு பச்சை மிளகாய், புதினா, மல்லி. அப்புறம் ஃப்ரெஷ் கோகோனட் இல்லாததுனால நம்ம கோகோனட் மில்க் பவுடர் தான் யூஸ் பண்ண போகிறோம். சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு கொஞ்சம் திக்னஸாக கரைச்சிக்கிட்டு அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். ஓகேவா? இப்போ நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. தண்ணி ஒரு ஒன்றரை லிட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்ரு கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் அப்படியே ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் பாயில் வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். மூடிடுவோம். இப்போ நம்ம இந்த கோகோனட் மில்க் பவுடர் தான் சேர்க்க போகிறோம். கஞ்சியோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே இதான். ஃப்ரெஷ் கோகோனட் இருந்தால் ஒரு அரை மூடி சேர்த்துக்கோங்க, இல்லாதவங்க இந்த மாதிரி மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த ஹாட் வாட்டரில் மில்க் பவுடரை மிக்ஸ் பண்ணிக்குவோம். நம்ம ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி ஒரு மீடியமான ஹீட்டில் கொதிக்க வச்சுருக்கோம். அந்த தண்ணியில் தான் இப்போ நம்ம மில்க் பவுடரை ஆட் பண்ணணும். நம்ம ஃபுல்லாக கொட்டினாலும் அது அப்படியே கெட்டி பிடிச்சி போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு திக்னஸ் வர்ற அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். ரொம்ப சூடாக இருந்தாலும் இதாக போயிடும், கெட்டு போயிடும், கரைஞ்ச மாதிரி வந்துடும். ஒரு மீடியம் ஹீட்டு தான் கரெக்டாக இருக்கும். நம்ம அஞ்சு பேர் அளவுக்கு ரெடி பண்ணுறதுங்கிறதுனால இந்த அளவுக்கு தேங்காய் பால் இருந்தால் போதும். அந்த திக்னஸ் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. நீங்கள் அரை மூடி தேங்காய் பால் எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சமாக கெட்டி பால், கொஞ்சமாக தண்ணி பால், ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் கஞ்சியோட டேஸ்ட்டு. நம்ம ரெடி பண்ணியாச்சு பால். அடுத்து அங்கே காய்கறி கொதி வந்துருச்சான்னு பார்ப்போம். காய்கறி நல்லா கொதி வந்துருச்சு. இதோட அரிசி ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் இந்த கொண்டக்கடலை கூட உங்கள் சாய்ஸ் தான், வேணா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா அரிசி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம், அப்போ தான் கஞ்சி பதத்துக்கு வரும். ஃபைனலாக கோகோனட் மில்க் ஆட் பண்ணி புதினா கொத்தமல்லியெல்லாம் போட்டால் நோன்பு கஞ்சி ரெடி. ஃபிஃப்டி மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயும் ஃபிஃப்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா குக் பண்ணியாச்சு. ரைஸ் நல்லா அந்த அளவுக்கு குக் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கோகோனட் மில்க் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஆஃப் அன் ஹவர் நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா கட்டி பால். மில்க் ஆட் பண்ணும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. மில்க் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு நிமிஷத்துலேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான கஞ்சி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மட்டன் போட்ட மசாலா கஞ்சி வேணும்னாலும் சொல்லுங்கள், அதையும் நெக்ஸ்ட் வீடியோவாக பண்ணலாம். நாங்கள் அரபி வீட்டில் வேலை பார்க்குறோம். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம். இருந்தாலும் அரபி வீட்டில் என்ன டிஃப்ரெண்ட்டான வகை வகையான ஃபுட்டு வந்தாலும் இந்த கஞ்சி இல்லாமல் ஒரு வருஷமும் எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆனதே இல்லை நோன்பு. நோன்பு திறக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு உட்காந்தாச்சு. நம்ம குக் பண்ண நோன்பு கஞ்சி, அதுக்கு சைடிஷாக மிளகா பஜ்ஜி, உருளைக்கிழங்கு போண்டா, அப்புறம் அரபி வீட்டிலேருந்து வந்த சாப்பாடுலாம் இருக்குது. அதை வச்சு நோன்பு திறக்க வேண்டியதான் வாங்க சொன்னதோட. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله.